பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு முதுகலை பத்தாவது ஆசிரியர் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் தலைமை வகித்தார். ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றக் கழக கோவிந்தராஜ், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற செந்தில்குமார், ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கார்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ஜபருல்லா, ஆசிரியர் ஜோதிமணி, மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகநாதன் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் குறித்து பேசினர். ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த கோரியும், ஊக்க ஊதிய உயர்வு வழங்க கோரியும், ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க கோரியும், உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்த்த கோரியும், பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், காலி பணியிடங்களை நிரப்ப கோரியும், இருபத்தி ஒரு மாத ஊதிய நிலுவையை வழங்க கோரியும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த கோரியும் விளக்கி பேசினர். முடிவில் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் நன்றி கூறினார்.
முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சென்னை தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி ஒரு பாராட்டு கூட்டம் நடத்தணும். அந்த பாராட்டு கூட்டத்தில் நடத்தும் போது அவர் பேச்சு பாதி நடந்துட்டு இருக்கும்போது பாதி பின்னாடி சேர உடச்சு கிளம்பிட்டாங்க. அப்பயே தெரிஞ்சு இவர் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு. சரியா கடைசியிலேயாச்சும் செய்வார், ஒரு வருஷம் ஆறு மாசம் இருக்கும்போது மூணு மாசம் இருக்கும்போது செய்வார்னு பார்த்தா, ஆனா இன்னைக்கு ஒரு சரியான இது சொல்லிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டமே நடக்குது. மூவர் குழுன்னு ஒரு குழுவை போட்டார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சாந்தா சீலா குழு என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்ரீதர் குழு என்னாச்சுன்னு தெரியல, அவனுடைய அறிக்கையெல்லாம் ஒண்ணுமே வரல. இப்ப ககன் சிங் பெரிய அவர் தலைமையில மூவர் குழுன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. இது ஏன் போட்டிருக்காங்கன்னா ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒண்ணு, இது ஒன்பது மாசம் டைம் கொடுத்து இந்த குழுவுனால சொல்ல முடியல என்னன்னு, அதனால அடுத்து
சந்தை என்பது முதலாளிகளின் சூதாட்டம், முதலாளிகளின் சூதாட்டம். நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான ஏமாற்றும் திட்டமான நயவஞ்சக திட்டமான புதிய ஓய்வு திட்டத்தை ஊழியருக்கும் உறுதி ஒன்றுக்கும் ஊதிய ஒன்றாக.
மீண்டும் அனைவருக்கும்.
ஆண்டுகளிலும் எதையுமே செய்யாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கும் விடியல் அரசுடைய லட்சணத்தை தெருவில் போட்டு உடைப்பதற்காக ஜாக்டோ ஜியோ தமிழகம் முழுவதும் களம் கண்டு களம் கண்டு கொண்டிருக்கிறது. என்ன, நம்ம தான் முதலமைச்சரை வரவழைச்சோமே, ஸ்டாலின் வருவாரு, விடியலை தருவாரு, நல்லதை தருவாரு, இவரை நம்மளை காப்பாத்துவாரு, நல்லது செய்வாருன்னு ஆசைப்பட்டு குத்து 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 குத்தி அவருக்கு ஓட்டு போட்டு அவரை வரவழைச்சோம்.
என்ன சொல்கிறார் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்? தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்கிறார். நமக்கு என்ன நிறைவேற்றினார் என்று யோசித்து யோசித்து பார்ப்போம். ஏனால் ஒரு சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. என்ன நிறைவேற்றவில்லை? பழைய பென்ஷன் வேண்டும் என்றோம். நான் வருகிறேன், வந்தவுடன் முதல் கையெழுத்து போட போறேன் என்று இனிக்க இனிக்க சொல்லிட்டு அப்பா பதவி ஏற்கிறார்ப்பா, சூப்பரா இருக்குப்பா. ஒரு பதவி ஏற்க கூட அவங்க தாத்தா பேரு அப்பா பேரு அவர் பேர்லாம் சொன்னா புல்ல அரிக்குதுப்பா, அப்படியே கண் கலங்குதுப்பா. அவங்க ஒய்ஃபை பார்க்கல அதை விட சூப்பரா இருக்கு கையெழுத்து போட போறாருன்னு நாலு வருஷம் ஓடி போச்சு. என்ன பென்ஷன்? பழைய பென்ஷன் இருந்தால் மட்டுமே ஓய்விற்கு பிறகு நிம்மதியான வாழ்க்கையை தொடர முடியும். இல்லை என்ன கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம். உங்க மருமக மதிக்க மாட்டா, மருமைய மதிக்க மாட்டான், பேரம் பேத்தி மதிக்க மாட்டான். இந்த கிழவியோட ஒரே தொல்லையா போச்சு. ஆஹ் வாத்தியார போகல ரொம்ப பண்ணுச்சு. இப்ப ஒண்ணுமில்லாத பிச்சைக்காரி உட்கார்ந்து இருக்கா. இவன் என்ன போறான்? அஞ்சு வயசா இல்லையா? அரசு ஊழியர் அறுபது வயதிற்கு பிறகு தற்கொலை தான் பண்ணிக்கிறாங்க. அது கூட நாங்கள் ஒரு சபையில் பேசுகின்ற தற்கொலை பண்ணிக்கிட்டீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஒரு இரங்கல் தீர்மானம் போட்டு ஆளுக்கு ஐம்பது ஐம்பது லட்சம் கொடுத்தாலும் கொடுப்பாரு. அதனால நீங்க ஓய்விற்கு பிறகு எந்த பிரயோஜனமும் இல்லாத வாழ்வில் இருக்கின்ற காரணத்தால் ஓய்விற்கு முன்பு நீங்க இறந்து போனா உங்க பிள்ளைகளுக்கு வேலை இல்லைப்பா. ஏன்னா கருணை அடிப்படை பணி நியமனத்தை இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதம் குறைச்சிட்டாங்க. எந்த கூமுட்டா ஐஏஎஸ் ஆபீசர் ஐடியா கொடுத்தாலும் தெரியல. அதனுடைய தகவல்களை வேற ஒரு களத்துல நம்ம சிறப்பாக பேசிக்கொள்வோம். எனவே நீங்கள் இறந்தால் கருணை அடிப்படை பணி நியமனமே இல்லை. அப்ப எப்படி இறக்கணும்? கொத்து கொத்தா சாகணும். நீங்க வேலையில இருக்கிற ஏழு பேர் சத்தியனா கண்டிப்பா உன்னை ஆர் என் ரவி உடனே ஆட்சியை கலைன்னு ரெக்கமெண்ட் பண்ணாலும் பண்ணிடுவாரு. இப்ப உடனே முதலமைச்சர் இரங்கல் தெரிவிச்சு ஏழு பேர் இறந்தாயா ஆளுக்கு ஐம்பது லட்சம் உடனே அவங்க பிள்ளைக்கு உடனே வேலை கொடுத்துருவாரு. அடுத்த நாள் அந்த ஈமை திருகைக்கு வரையிலேயே உத்தரவு கொடுத்துருவார் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. எனவே பழைய ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக அப்புறம் ஒரு அரசாணை இரு இருநூத்தி நாற்பத்தி மூணு போட்டிருக்காங்க. ஒரு உருப்படாத அரசாணை. அந்த ஒன்றியத்துக்குள்ளே அவரவர் நிம்மதியாக வாழ்வியல் சூழலோடு கற்பித்தல் நிகழ்ச்சியை மேற்கொள்ளாமல் துரோகம் செய்வதற்காக எந்த கூமுட்ட ஐஏஎஸ் ஆபீசர் ஐடியா கொடுத்தாலும் தெரியல. எனவே அதற்கு எதிராக போராட வேண்டியிருக்கு. ஒரு சரண்டர்னு ஒண்ணு கொடுத்தாங்க. இங்க முன்னாடி இப்ப புதுசா வந்த சரண்டர் என்னன்னே தெரியாது, அது மறந்து போச்சு. இந்த கடனை கப்பியை வாங்கியிருப்பா பிள்ளைகளுக்கு ஏதாவது ஏதாவது நல்லது கெட்டது பண்றாங்கன்னு அந்த சரண்டரை கையை வச்சு கையை வச்சது எடப்பாடி ஐயா. அந்த துரோகி எப்படி பண்ண பதில் சொல்றதுன்னு தெரியல. நல்லா பதில் சொல்லிருக்க, இப்ப ஆசைப்பட்டு இருக்காரு திரும்ப வருவோம்னு. சத்தியம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருப்பினும் அவரு பண்ண துரோகத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இப்ப தொடர்ந்துகிட்டு இருக்காரு. ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஊதிய முரண்பாடு ரொம்ப கொடுமைங்க. ஒரே பள்ளியில் பயில் பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சாரா ஒரு சாராருக்கு ஒரு ஒரு மாதிரியான ஊதியம்.
அந்த காலத்துல நம்ம பிரிட்டிஷ் ஆட்சியில ஆட்சி இருக்க இரட்டை ஆட்சி முறைன்னு சொல்லுவாங்க. மக்கள் பிரதிநிதிகள் ஒரு மாதிரியை நிர்வாகம் பண்ணுவான், கவர்னர் ஜெனரல் கவர்னருக்கு ஒரு மாதிரி நிர்வாகம் பண்ணுவான். அது மாதிரி இரட்டை ஆட்சி முறை மாதிரி இரட்டை கற்பித்தல் முறை, இரட்டை நிர்வாக முறையா ரொம்ப கொடூரமான நிலைப்பாட்டை வச்சிருக்காங்க. அதை விட கொடுமை, இந்த கல்லூரி பேராசிரியர்கள் கௌரவ பேராசிரியர் நியமிச்சிருக்காங்க, இருபதாயிரம் சம்பளம். அந்த மாப்பிள்ளை என்ன பண்றாரு, மூணு நாலு பிஜி படிச்சிருப்பாரு, பிஹெச்டி பண்ணிருப்பாரு, நல்லா இன் பண்ணி ஸ்டைலா போவாரு. அவருக்கு இருபதாயிரம் ஓவா சம்பளம். அவர் பண்ற ட்ரெஸ்ஸுக்கே அது பத்தாது. பாவங்க, கொத்து கொத்தாக ஏராளமான பேராசிரியர்கள் அத்த கூலிகளாக இருக்கிறார்கள். அதை விட ஆசிரியர் பெருமக்களை பன்னெண்டாயிரம் சம்பளம், பதினெட்டாயிரம் சம்பளம், இருபதாயிரம் சம்பளம், சில இடத்துல எட்டாயிரம் சம்பளம் என்று அத்த கூலிகளாக நியமனம் செய்யக்கூடிய முறையை ரத்து செய்து காலமுறை ஊதியம் என்று சொல்றோம். மேலும் ஏறத்தாழ நாலு லட்சம் பணியிடங்கள் அத்த கூலிகளாக இருக்கிறது. மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம்னு அவர்கள் காலமுறை ஊதியம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற ஏறத்தாழ ஒரு நச்சுன்னு பத்து கோரிக்கை. சில துறைவாரி சங்கங்களும் சொல்றாங்க, எங்க கோரிக்கை இல்லை, எங்க கோரிக்கை இல்லை, எங்க கோரிக்கை இல்லை. நம்ம பொதுவாக போராடுகின்ற பொழுது நச்சுன்னு ஒரு பத்து கோரிக்கைகளை பிரதானமாக வைத்து நம்ம போராடிட்டு இருக்கோம். இப்படி பண்றாங்களோ இப்படி பண்றாங்க, கவலையே படணும் அவசியம் இல்லை. நம்ம போக போறதுன்னா கௌரவ சிறைச்சாலை, அது ஒரு கருத்து பட்டறை. அங்க இருக்கக்கூடிய ஒரு எட்டு மணி நேரம் உங்களுடைய சிந்தனையை, இந்த தேசத்தினுடைய அவலநிலை எவ்வாறு இருக்கிறது, இந்த தேசத்தினுடைய ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் எட்டு மணி நேரம் புட்டு புட்டு உங்க அரங்கத்துல வைப்போம். எனவே அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த மறியல்ல எல்லாரும் கலந்துக்கணும். அது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இறுதி எச்சரிக்கை. ஏன் எச்சரிக்கை வரணும்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தாருங்கள், நாங்க புதுசா கேட்கல. நீங்க நான்கு வருடங்களுக்கு முன்பு நான் வருவேன், தளபதி வருவேன், விடியலை தருவேன், உங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவேன்னு சொல்லுவாங்க, சொன்னாங்க. எனவே அதை நிறைவேற்ற தவறி இருக்கிறீர்கள். எனவே கண்டிப்பாக நீங்கள் ஜாக்டோஜி மாநில பொறுப்பாளர் அழைத்து பேசி நடவடிக்கை இருந்து தீர்வு தீர்வு தரணும். அப்படி தர மறுப்பீர்களே ஆனால் வரக்கூடிய தேர்தலில் நீங்க இரண்டு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறுங்கிறிய, நாங்க இருபது கூட தர மாட்டோம். நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவீர்களே ஆனால் நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலை தருவோம் என்ற கோரிக்கைக்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்தை கவர வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும் என வாழ்த்தி துவக்க உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.